தன்னுடைய மானேஜர் rd ராஜாவின் பெயரில் சொந்த பட நிறுவனத்தை தொடங்கிய சிவகார்த்திகேயன் தற்போது மோகன் ராஜா இயக்கத்தில் velaikkaran என்ற படத்தில் நடித்து வருகிறார். சென்னையில் உள்ள பிரசாத் லேபில் போடப்பட்டுள்ள குடிசை வீட்டுகள் செட்டில் கடந்த சில வாரங்களாக அந்த படத்தின் படப்பிடிப்பு நடைபெற்று வருகிறது. velaikkaran படப்பிடிப்பு நடக்கும் இடத்துக்கு யாரும் சென்று விடாதபடி சுமார் 20க்கும் மேற்பட்ட ஜிம்பாய்ஸ் என்கிற அடியாட்கள் பாதுகாப்புக்காக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளனர். அந்த அடியாட்கள் பண்ணுகிற அலிசாட்டியங்களால் எரிச்சல் அடைகின்றனர் படத்துறையினர். velaikkaran படப்பிடிப்பிலிருந்து பிரகாஷ்ராஜை பார்க்க அவருடைய மேனேஜர் சென்ற போது அவரை உள்ளே விட மறுத்துவிட்டனர். பிரகாஷ்ராஜ் மேனேஜர் என்று சொன்னதை காதில் வாங்கிக் கொள்ளாமல் velaikkaran படத்தின் தயாரிப்பாளரான rd raja phone செய்து உள்ளே அனுப்பச் சொன்னால்தான் அனுமதிப்போம் என்று தகராறு செய்துள்ளனர். அதேபோல் velaikkaran செட் போடப்பட்டுள்ள பிரசாத் லேபின் மேனேஜர் வழக்கமாக மாலை நேரத்தில் அந்த வளாகத்தை சுற்றி ரவுண்ட்ஸ் வருவார். அப்படி வந்தபோது அவரையும் உள்ளே விடாமல் தடுத்திருக்கிறார்கள் சிவகார்த்திகேயனின் அடியாட்கள். அதன் பிறகு அவர் யார் என்று தெரிந்து அனுமதித்துள்ளனர். இந்த அளவுக்கு கெடுபிடி பண்ணும் அளவுக்கு அங்கே போடப்பட்டுள்ள செட் ஒன்றும் எந்த படத்திலும் இடம் பெற்றிராத புதுமையான செட் இல்லை. வி சேகரின் படங்களில் இடம்பெறும் குடிசை வீடுகள் உள்ள சாதாரண செட் தான். இதை எதற்காக யாரும் பார்க்க கூடாது என்று அடியாட்களை நிறுத்தி வைத்து தடுக்க வேண்டும்? அடியாட்கள் நிறுத்தி வைத்திருப்பது velaikkaran செட்டை பாதுகாக்க அல்லவாம். அங்கே நடித்துக் கொண்டிருக்கும் சிவகார்த்திகேயனை தன்னை மீறி யாரும் சந்தித்து விடக்கூடாது என்று நினைக்கிறாராம் velaikkaran படத்தின் தயாரிப்பாளர். தனக்கு தெரியாமல் கதை சொல்ல வேண்டும் என்று இயக்குநர்களோ, கால்ஷீட் வேண்டும் என்று தயாரிப்பாளர்களோ, அல்லது சிவகார்த்திகேயனுடன் ஏற்கனவே நெருக்கமாக இருந்த எஸ்கேப் மதன், பாண்டியராஜ் போன்றவர்கள் சிவகார்த்திகேயனை நேரடியாக சந்தித்து விடக்கூடாது என்பதற்காகவே சிவகார்த்திகேயனை சுற்றி இப்படி ஒரு பாதுகாப்பாரன் போட்டிருப்பதாக திரையுலகில் பரவலாக பேசப்படுகிறது. சிவகார்த்திகேயன் யாரை சந்திக்க வேண்டும், யாரை சந்திக்க கூடாது என்பதை rd raja தான் தீர்மானிப்பதாக திரையுலகில் சொல்லப்பட்டு வருகிறது. velaikkaran செட்டில் நடக்கும் சம்பவங்கள் அதை உண்மையாக்குவது போல் இருக்கின்றன. சூரிய வெளிச்சத்தை கைக்குட்டையால் மறைத்துவிட முடியுமா? Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.